பிரபல யூடியூபர் T T F வாசனுக்கு காவல்துறை தரப்புல இருந்து கடுமையான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல பிரபலமாக இருக்கக்கூடிய இன்னொரு யூடியூபராக இருக்கக்கூடிய இர்ஃபான் அவர்களுக்கு வந்து கடுமையான முறையில பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன, ஒரு ஆளுக்கு பாவ மன்னிப்பு, இன்னொரு ஆளுக்கு எச்சரிக்கையா? ஒன்றும் புரியலையப்பா, என்னப்பா நடக்குது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு நேரம் எழுந்திருக்கும். அந்த கேள்விக்கான பதில இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போறோம். அதற்காக தான் அந்த பதிவு. அதற்கு முன்னாடி தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
T T F Vasan வந்து அவர் மீது என்ன மாதிரியான குற்றச்சாட்டு, எதனால காவல்துறை தரப்பு வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, T T F Vasan வந்து சென்னையில வந்து ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சிருக்காப்ல. டிடிஎஃப்ங்கிற பேர்லயே அவர் ஒரு கடை வச்சிருக்காப்ல. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நல்ல ஒரு பைக்கராக இருந்தாப்ல, ஒரு பிளாக்னா போறார் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து கடந்த கடந்த வருஷம் வந்து ஸ்டண்ட் பண்றேங்கிற பேர்ல வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டாப்ல. அதனால வந்து அவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டு அரசு தரப்புல இருந்து அவருடைய லைசன்ஸ், ஓட்டுநர் உரிமத்தை வந்து பத்து வருஷத்துக்கு ரத்து பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து வாகனத்தை ஓட்ட முடியாதுல்ல. அப்போ என்ன செய்யறாரு, ஒரு கடையை போடுறாப்புல. கடையை போட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையாக பைக்குக்கு இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் இங்கே விற்பனை செஞ்சுட்டு இருக்காப்புல, உதிரி பாகங்களாக விற்பனை செஞ்சுட்டு இருக்காப்புல சென்னையில. அப்ப இப்படி இருக்கும்போது அந்த சென்னையில அவர் விற்பனை செய்யக்கூடிய அந்த கடையில அதிகமாக சத்தம் வரக்கூடிய சைலன்சரை விற்பனை செய்யறாரு அப்படின்னு, அது மட்டும் சைலன்சர் விற்பனை செய்யறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய கடை வாசல்ல வந்து வந்து அதிகமான பைக்குகளை நிப்பாட்டி வச்சிருக்காரு, வாகனங்களை, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கு அந்த வாகனங்கள்லாம் அப்படின்னு பிரதமர் அலுவலகத்திற்கு வந்து எவ்வளவு ஒருத்தர் புகார் போட்டிருக்காங்க. இங்க இல்ல, பிரதமர் அலுவலகத்திற்கே ஒருத்தர் புகார் போட்டிருக்காங்க. அந்த பிரதமர் அலுவலகத்தில் இந்த புகாரை பார்த்துட்டு T T F Vasan எவ்வளவு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பெரிய குற்றவாளி, உலக அளவில் சர்வதேச அளவில் தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு பிரதமர் பிரதமர் அலுவலகத்திலிருந்து அந்த புகாரை தமிழ்நாடு காவல்துறை தள்ளிவிட்டு காவல்துறை தரப்புல இருந்து போய் T T F வாசனுடைய கடைக்கு போய், என்ன இந்த மாதிரி நீங்க சைலன்சர் விற்கிறீங்க, அதிக சத்தம் வரக்கூடிய சைலன்சர்லாம் விற்கிறீங்க, அதெல்லாம் விற்கக்கூடாது, பார்த்துங்க, ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை எடுத்துட்டு, அதே போல வாகனத்துல அந்த மாதிரி நிப்ப நிப்பாட்டக்கூடாது, வந்து போக்குவரத்துக்கு இடையூறு நிப்பாட்டக்கூடாது. என்னன்னா கடைக்கு வரக்கூடிய கஸ்டமர் எப்படி நிப்பாட்டுவான், அதிகமாக வண்டிகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன நிப்பாட்டுவான்ல, அது அதை அதான் இங்கே விஷயம். அப்போ அந்த மாதிரி இருக்கப்ப இதையும் பார்த்துட்டு இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து எச்சரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இது செய்திங்க. ஏங்க, எனக்கு என்னன்னா கேள்வி, சாதாரண ஒரு நபர் டிடிஎஃப் அப்படிங்கிறவர் ஒரு நபர், அவர் கடையில வந்து ஒரு சைலன்சர் விற்கிறாப்லையா, இருசக்கர வாகனத்திற்கான சை அந்த சைலன்சரு, அந்த மோட்டர் பைக்குக்கான சைலன்சரு, அது வந்து அதிகமாக சத்தம் வரக்கூடிய சைலன்சரா, இது வந்து அதிகமாக சத்தம் வருது, இதெல்லாம் வைக்கக்கூடாதுங்கிறத வந்து இங்கிருந்து வந்து பிரதமர் அலுவலகத்திற்கு வந்து புகார் தெரிவிச்சு அங்கிருந்து காவல்துறைக்கு வந்து காவல்துறை போய் ஒரு நபரை வந்து இந்த அளவிற்கு எச்சரிக்கை விடுத்துட்டு வரணும்னு இது இந்த மாதிரி ஒரு செய்தியை எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? T T F Vasan அப்படி என்ன பண்ணிட்டாப்ல?
தவறு தான், இது நம்ம ஏற்கல, இது நிச்சயமா சொல்ற தவறு தான், வைக்கக்கூடாது அப்படிதான். ஆனா இது ஒரு பிரதமர் அலுவலகத்திற்கு அனுப்பி அங்கிருந்து வரக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய புகாரான இது. எல்லா ஊடகங்களும் இந்த செய்தியை போட்டுருக்காங்க. இப்போ இது ஒரு பாட்டு இருக்கணுமே, அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு செய்தி வர, இர்ஃபான், யூடியூபர் இர்ஃபான் தெரியுமா உங்களுக்கு? அவருடைய செய்தி உங்களுக்கு வெளியிட்டிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு கருத்து சுருக்கமாக நான் வந்து சொல்றேன். யூடியூபர் irfan food reviewer, சாப்பாடு கடையெல்லாம் போய் சாப்பிட்டுட்டு இந்த கடை நல்லா இருக்கு, இந்த கடை நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கேள்விப்பட்டதுல வரைக்கும் நல்லா இல்லைன்னு சொல்லி ஜூஸியா இருக்கு, அப்படியா இருக்கு, இப்படியா இருக்கு, செம்ம ஸ்பைசியா இருக்குங்கிற மாதிரியான பேசி பேசி வீடியோ போடுவாப்புல சாப்பிட்டுட்டு. அப்போ வந்து அதுக்கு அவர் பேமெண்ட் வாங்குவாப்புல, அது வேற கதை. அந்த மாதிரி யூடியூபர் யூடியூப்ல வந்து வீடியோ போட்டு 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 நல்ல பிரபலமான ஒரு நபர் தான் இர்ஃபான். இவர் சமீபத்தில் வந்து துபாய்க்கு போய் இவருடைய மனைவிக்கு வந்து அவங்களுடைய கருவில் வந்து என்ன குழந்தை இருக்குங்கிறத ஸ்கேன் பண்ணி சென்னைக்கு, இந்தியாவுக்கு வந்து சென்னைக்கு சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு அதில் அவங்க மனைவிக்கு என்ன குழந்தை வந்து வயிற்றுக்குள்ள இருக்குது, என்ன கருவில் வந்து என்ன குழந்தை இருக்குது, ஆண் குழந்தையா பெண் குழந்தைங்கிறத வந்து அது என்ன பாலினம்ங்கிறத வந்து தெரிவிக்கிற விதமாக ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு அதை வந்து ஒரு வீடியோவாக காணொலியாக எடுத்து அவருடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறாப்புல. இதை பார்த்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்து கடுமையான எதிர்ப்புகளை நெட்டிசன்களே தெரிவிக்கிறாங்க. அவர் போட்ட அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். அந்த கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. கூடிய விரைவில் வந்து நீ சிறைக்கு போது உறுதி, சட்ட சட்டவிரோதமான பல வேலைகளை நீ செஞ்சுட்டு இருக்கப்பா அப்படின்னு இர்ஃபானே கழுவி ஊத்துறாங்க. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கு. இது வந்து அரசு தரப்புக்கு போகுது. சுகாதாரத்துறையிலிருந்து அவருக்கு அறிக்கை கொடுக்குறாங்க. அதை அறிக்கையை வந்து அதை அதை பார்த்துட்டு அவர் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்து மன்னிச்சிருங்க, நம்ம பதிவு பண்ண மாட்டேன்னு அந்த வீடியோவை நீக்கிறாப்புலங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்க. இப்போ நல்லா பாருங்க, இர்ஃபானுக்கு வந்து இர்ஃபான் படித்தவர், நல்லா தெரியும் இது குற்றம்னு அவரே சொல்றாப்புல. ஆனாலும் அந்த காணொலி பதிவு பண்றாப்புலங்க. இதுக்கு சுகாதாரத்துறைக்கு போது அங்கிருந்து அறிக்கை விடுறாங்க. அதுக்கு மன்னிப்பு மன்னிப்பு கேட்கிறாப்புல. அந்த வீடியோவும் லட்சக்கணக்கான பார்வையில போயிருது. மன்னிப்பு கேட்டோன்னு முடிஞ்சுது இந்த கேஸ், அவ்வளவுதான். வேற எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது, எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க, தெரிஞ்சே ஒரு தவறுங்கிற தெரிஞ்சே அவர் பண்றாப்புல, அவரே சொல்றாப்புல தவறு தான், தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து இது தடை செய்யப்பட்டது, கருவில் இருக்கக்கூடிய குழந்தை என்ன குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத வெளியே சொல்லக்கூடாதுங்கிறத அவர் சொல்றாப்புல. தெரிஞ்சே ஒருத்தர் தவறு செஞ்சும் கூட அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்தா அவர் முடிஞ்சா அவ்வளவுதானா, மன்னிச்சிட்டாங்களாம். சுகாதாரத்துறை வந்து மன்னிச்சிருச்சு, என்ன ஒரு நடவடிக்கையும் கிடையாது. ஆனா பாருங்க, இதே போல TTF வாசன் கதைக்கு வாங்கல. டிசி TTF வாசன் என்பவர் வந்து ஒரு சைலன்சர் விற்கிறாருன்னா இது பிரதமர் அலுவலகத்திற்கு அனுப்பக்கூடிய அளவிற்கான ஒரு குற்றமா அது? அது ஏற்கல. அந்த அந்த மாதிரி சைலன்சர் அதிக சத்தம் வரக்கூடியதெல்லாம் நம்ம வந்து ஏற்கல. ஆனாலும் கூட இது அந்த அளவிற்கான போக்கு அங்கே போய் எச்சரிக்கை கொடுத்துட்டு வரக்கூடிய அளவுக்கான குற்றமா இது? இதற்கு முன்னாடி TTF வாசன் வந்து வந்து அச்சுறுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல் விதமாக வந்து பைக் ஓட்டிட்டாரு, பாதசாரிகளுக்கு வந்து இடையூறு கொடுக்குற விதத்தில் வந்து பைக் ஓட்டிட்டாருன்னு கைதுலாம் பண்ணாங்க. அவர் கீழே விழுந்தாரு, அவர் கைது பண்ணாங்க, அவர் உள்ள வச்சாங்க, அவர் பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்திருக்காப்புல. TTF வாசன் செய்ததற்கான தண்டனைங்கிறத வந்து அவர் பெற்றிருக்காப்புல. இன்னைக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னா இது ஓரளவுக்கு எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். ஆனா இதே போல இர்ஃபானுக்கு என்ன ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படலையே. ஏன்? உதவி உள்ள போடுங்க, ஏன் போட மாட்டீங்க? ஏன்னா இர்ஃபான் திமுக குடும்ப உறுப்பினர்களோடு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய நபர், உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அறியப்படுகிறார். இதற்கு முன்னாடி இவருடைய இவர் வந்து ஒரு வாகனத்திற்கு கார்ல போனாரு, ஒரு பெண்மணியை வந்து இடிச்சிட்டாரு, இவர் தான் ஓட்டிட்டு இடிச்சிட்டாரு, ஆனா வந்து மாத்தி விட்டாரு இவர் இல்லைன்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மீது இருக்கு. இது அதெல்லாம் ஒரு பாட்டு வச்சிருந்தாங்களே. ஆனாலும் இந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணியிருக்காரு. இதே போல நாளைக்கு இர்ஃபான் மாதிரியே நம்மளும் செய்வோம் அப்படின்னு இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போய் என்ன குழந்தைங்கிறத பார்த்துட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு வாய்ப்பை வந்து இப்படி இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத அவர் உருவாக்கி விட்டுருக்காருல, ஒரு வழியை காமிச்சு விட்டுருக்காருல. இந்தியாவில் தானே பண்ணி என்ன குழந்தைன்னு சொல்ல மாட்டாங்க, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு துபாயில போய் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துடலாம்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்கி விட்டுருக்காரு. லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதை பார்த்துருக்காங்க. அப்ப இதன் மூலமாக என்ன பிரச்சனை ஏற்படும்? பெண் குழந்தை வந்தா கருவிலேயே வந்து அந்த குழந்தைய வந்து கொல்லக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். அப்ப மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்காரு. அப்ப இந்த மாதிரி தவறு செய்த இர்ஃபானுக்கு மன்னிப்பு மட்டும் எப்படி சரியா இருக்கும்? அவரை கைது பண்ணணும், அவரை சிறைப்படுத்துங்க, அவருக்கு அபராதம் போடுங்க. இப்படி பண்ணாதான் நாளைக்கு இது போல யாராவது செஞ்சா அவங்களுக்கு இதே போல தண்டனை அப்படிங்கிறது வந்து இங்க உறுதி செய்யப்படும். அப்ப மன்னிப்பு கடிதம் கொடுத்தா மன்னிச்சிருவீங்களா? இன்னைக்கு ஒருத்தங்க இங்க இருக்க வெடிகுண்டு செய்வது வந்து தவறுங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்குமே வெடிகுண்டு யாரும் தயாரிக்க கூடாதுங்க. பொதுவாகவே தயாரிக்க கூடாதான், இருந்தாலும் தயாரிக்க கூடாதுன்னு ஒரு குற்றமா இருக்குங்க. அது கொஞ்சம் தயாரிச்சு வீடியோ எடுத்து போறான்னு வைங்களேன், அதை வந்து எண்ணெயை வரைக்கும் போயிடுச்சு. எண்ணெயை எண்ணெயை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, எதுக்கு நான் வெடிகுண்டு தயாரிச்சேன் அப்படின்னு. தெரியாம தயாரிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வீடியோ வீடியோ கண்டென்ட் போறக்கான்னு தயாரிச்சு விட்டுருவாங்களா? ம் தூக்கி உள்ள விட்டுற மாட்டாங்க. அதே போல இதுவும் குற்றம் தானே. எப்படி சட்டவிரோதமாக ஒரு வெடிகுண்டு தயாரிச்சால் குற்றமோ அதே போல இர்ஃபான் அவர்களும் செய்தது குற்றம் தானே. அவரை தூக்கி ஏன் சிறைப்படுத்த மாட்டீங்க, எதுவும் பண்ண மாட்டீங்க? மன்னிப்பு மட்டும் எப்படி சரியாகும்? அதற்கு இர்ஃபான் இடத்தில் மற்றொருவர் இருந்தால் பணம் பணம் பண பலம் இல்லாத ஒரு சாதாரண ஒரு நபர் நான் இருந்தேன்னு வச்சுக்க, அந்த இடத்துல விட்டுருவீங்களா? நீ சிக்கிட்டான்னு தூக்க மாட்டீங்க. அப்ப இர்ஃபானுக்கு என்ன பாரபட்சம்? டிடிஎஃப் வாசனை எத்தனை தடவை சிறைப்படுத்துறீங்க? இப்பயும் இந்த அளவுக்கு அச்சுறுத்தல் என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவர் கடந்த தேர்தலை கூட, இந்த இப்ப சமீபத்தில் நடந்த தேர்தலை கூட வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டு திமுக ஓட்டு போடாதீங்க, சீமானுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு ஐயா பார்த்து சொல்லியிருப்பாப்ல. அப்ப இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ttf Vasan மீது வந்து ஒரு அடக்குமுறை ஏவப்படுதாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. பல முறை ttf Vasan வந்து காவல்துறை கைது பண்ணாங்க. ttf Vasan வேகமா பைக் ஓட்டுறதையோ குண்டக்க மண்டக்க ஓட்டுறதையோ நம்ம ஏற்கல. ஒரு இளவட்ட பசங்க சின்ன பசங்க அப்படி செய்யறாங்க, தவறு தான், ஏற்கல, யாருமே ஏற்கலைங்க. ஆனால் ttf Vasan மீது எத்தனை அடக்குமுறைகள் ஏவப்பட்டது, ttf வாசனுக்கு வந்து எவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது, அதே போல ஒரு நெருக்கடி இர்ஃபானுக்கு நீங்க கொடுத்துருப்பீங்களா தமிழ்நாடு அரசு? அப்ப பின்புலத்துல வந்து அரசியல் பின்புலம் வச்சிருந்தோம்னா என்ன வேணா செய்யலாங்கிறத ஒரு கேள்வி இங்க வருதா இல்லையா? ttf Vasan சீமானுக்கு சப்போர்ட் பண்ணாருங்க, ஒப்பிட்டு பார்க்கலாமா இல்லையா? சமூக வலைதளத்துல வந்து சாதாரணமா ஏதோ ஒரு பதிவு போடக்கூடியவெல்லாம் தூக்கி உள்ள வைக்கிறீங்களா இல்லையா? தமிழ்நாடு அரசிற்கு எதிராக பதிவு போட்டு விட்டார், முதலமைச்சருக்கு முதலமைச்சரை விமர்சித்து பதிவு போட்டு விட்டார், தூக்குறீங்களா இல்லையா? தூக்குங்க இர்ஃபானை, கைது பண்ணணும், அதற்கான ஒரு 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 ஃபைனை போடுங்க, இப்பெல்லாம் செய்யக்கூடாது, தண்டனை இதுதான் தண்டனைன்னு சொல்லி ஒரு முன்மாதிரியா இருக்குமா இல்லையா? நாளைக்கு இதை இதே போல பார்த்துட்டு யாராவது துபாய்க்கு போய் இதே போல ஸ்கேன் எடுத்துட்டு வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா என்ன செய்யுது? இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டானா? இதை பார்த்து பெண் குழந்தைய வந்து கருவிலே கலைக்கக்கூடிய வேலை செஞ்சா என்ன செய்யுது?
ஆமால வரும்ல, என்ன கொடுமையா இருக்கு. அதான் பின்புலத்தில் அரசியல் பின்புலம், நமக்கு வந்து பின்புலத்தில் வந்து அரசியல் ஆட்கள் வந்து பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இருந்தா என்ன வேலை செஞ்சுக்கலாங்கிறதுக்கு இது ஒரு சான்று மாதிரி நமக்கு தெரியுது. சரி, அப்படியே நீங்க இப்ப பிரதமருடைய அலுவலகத்திற்கு அந்த புகார் போச்சு பார்த்தீங்களா டிடிஎஃப் வாசனை பற்றி, அந்த இதுக்கு வாங்கல. பிரதமர் அலுவலகத்திற்கு எத்தனையோ புகார்கள் புகார்கள் போகுது, அதுக்கெல்லாம் வாயவே திறக்காத இந்த ஆளும் வர்க்கம் இங்கே ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து ஒரு கடையில வந்து பைக் அதிகமாக நிப்பாட்டிருக்காரு, இது பிரச்சனையா உங்களுக்கு? காவிரியில இருந்து கர்நாடகாரர்கள் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு தரமாட்டேங்கிறான். இதில் தலையிட்டு பிரதமரை நேரடியாக தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணி சரி பண்ணணும். ஒரே நாடு ஒரே இந்தியாக்குள்ளே தண்ணியில் பாகுபாடு பார்க்கலாமா அப்படின்னு கேட்க கேட்க முடியுமா? அவரால் திராணி இருக்கா? இன்னைக்கு அமராவதியில வந்து மலையாளிகள் கேரளாவை சேர்ந்தவர்கள், இப்போ கேரளா அரசு வந்து அங்கே குறுக்க அணை கட்ட போவதாக ஒரு செய்தி. என்ன பண்ணிட்டு இருக்கு? யாரை கேட்டு கட்டுறாங்க? இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? தமிழர்களுடைய குடிநீர் வாழ்வாதாரம் என்ன ஆகுதுங்கிறத கேட்க மாட்டீங்களா? எங்கே தலையிட்டு என்ன பிரச்சனைக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணுமோ இந்த மத்திய அரசு வாயவே திறக்காதுங்க, வாயவே திறக்காது. இரு மாநிலத்துக்கு இடையேயான பிரச்சனைகள் இருக்குல்ல, அங்க உள்ள வந்து மத்திய அரசாக பஞ்சாயத்து பண்ணி வைக்கணும். அங்கே பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறது கிடையாது. இவரை விமர்சிச்சுட்டான், இவன் கடையில வந்து வாசல்ல பைக் அடி பண்ணிருக்கான், சைலன்சர் வித்துட்டான், கஞ்சா வித்துட்டு இருக்கான் அவன், அவனுங்களை தூக்குங்க, இது அதுக்கான இது இது சரி அப்படின்னு நம்ம சொல்ல வரல. இதெல்லாம் ஒரு விடயம் சொல்லி பிரதமர்கள் திரும்ப வந்து மூவ் பண்றாங்கன்னா எதற்கு மூவ் பண்ணணுமோ அதுக்கு மூவ் பண்ணீங்களாங்கிற கேள்விதான் இங்க இருக்கு. புரியுதுங்களா? அப்ப அதிகாரம் இருந்தால் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதையும் சாதிப்பார்கள், அதிகாரம் இல்லை என்றால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க மக்களே. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.